ஸ்டலாமுளைக்கும் கபிஜாவின் உலகத்திற்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன் இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா எண்ணெயை எப்படி சிக்கனமாக பயன்படுத்துறதுன்ற ஒரு சின்ன டிப்ஸ் தாங்க அந்த டிப்ஸ் இப்போ வந்து பார்க்க போகிறோம் இப்போ வந்து நான் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன் ஒரு நான் ஸ்டிக் கடாய் எடுத்துக்கங்க ரெண்டு டேபிள் ஸ்பூன் தான் ஊற்றிருக்கேன் ரொம்பலாம் ஊற்றலை இது பார்க்க வந்து பெரிய சட்டியுமா இருக்கான குட்டி சட்டி தான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஊற்றிருக்கேன் இப்போ சிக்கன் பீஸ் வந்து இவ்வளவு இருக்கு நமக்கு வந்து எவ்வளவு இருந்தாலும் சரி நம்ம ஒரு சட்டி நிம்முறை பீஸ் வச்சுக்கிட்டாலும் சரி இப்ப நல்லா ஒரு மாதிரி மொறு மொறுனு தான் வந்து சிக்கன் பொறிக்கணும்னு அவசியம் இல்லைங்க நமக்கு வந்து நல்லா சாஃப்டா ஜூஸியா இருக்கணும் அது வந்து நமக்கு ஒவ்வொரு எண்ணெயும் உடம்புக்கு கெடுதல் ஓவரா வந்து எண்ணெயில போய் ப்ரை பண்ணிட்டு சாப்பிட்டா அது வந்து உடம்புக்கு கெடுதல் ஆனா நம்ம அந்த மாதிரி செய்யாம இந்த மாதிரி லைட்டா கொஞ்சமா எண்ணெய் ஊத்தி நிறைய கறி போட்டு அத வந்து மூடி வச்சிடணும் மூடி வச்சு நம்ம அதை வந்து வேக விட்டோம்னா உங்களுக்கு வந்து நல்லா வந்து சாஃப்டாவும் கிடைக்கும் மொறுமொறுப்பு தேவைப்படாது ஏன்னா நமக்கு மொறுமொறுப்பு வேண்டாம் நமக்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரியே வெந்திருக்கணும் நல்லா ஜூஸியா இருக்கணும் மொறுமொறுப்பு தேவைன்னா நீங்க வந்து எண்ணெயில ஃப்ரை பண்றது வந்து உங்களுக்கு கெடுதல்ல ஆனா இதையே நீங்க அப்படி பண்ணிக்கலாம் இப்போ வந்து நல்லா நம்ம கொஞ்சோன்னு எண்ணெய் தானே ஊத்திருக்கோம் ஆனா பாருங்க சட்டியில எவ்வளவு எண்ணெய் இருக்குன்னு பாருங்க அந்த இவ்வளவு கறி போட்டிருக்கோம் ஆனா எண்ணெய் வந்து நிறையவே நமக்கு மிச்சமாவே இருக்கு இப்ப எல்லாமே வெந்துருச்சு அப்படி இருந்தாலும் எண்ணெய் இருக்கு இன்னும் வந்து எத்தனை பேஜ் வேணாலும் நீங்க இந்த எண்ணெயிலேயே போட்டு போட்டு அப்படியே இதே மாதிரியே மூடி மூடி வச்சு நம்ம பொறிச்சு எடுத்துக்கலாம் நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிட்ட மாதிரி இருக்கும் அப்புறம் ஆயில் அதாவது ரொம்ப எண்ணெய் கம்மியா ஊற்றி சாப்பிட்ட மாதிரி இருக்கும் இந்த எண்ணெய் அப்படியேதான் இருக்கும் எண்ணெய் வந்து நமக்கு வந்து வேஸ்ட் ஆகாது நம்ம திருப்பி திருப்பி அதுல வந்து நம்ம இன்னும் எத்தனை பேஜ் வேணாலும் சிக்கன் போட்டு பொறிச்சு எடுத்துக்கலாம் இந்த மாதிரி பண்ணா இந்த மாதிரி நம்ம பொறிச்சு எடுத்துட்டோம்னா நமக்கு வந்து ஆயில் ரொம்ப கம்மியாகவும் யூஸ் ஆகும் அதுவும் இல்லாம நம்ம எண்ணெயில பொறிச்சது சாப்பிட முடியல இப்ப டயட்ல இருக்கிறாங்க எண்ணெய் பொருள் சாப்பிட கூடாதுன்றாங்க அவங்களுக்குலாம் வந்து இது ரொம்ப ரொம்ப நமக்கு பயனுள்ளதா இருக்கும் இந்த மாதிரி நம்ம பொறிச்சு சாப்பிடல ஆனா நமக்கு பொறிச்சு சாப்பிட்டா அதே ஃபீலிங் கிடைக்கும் அதுக்காக டீப் ஃப்ரை பண்ணணும்னு அவசியம் இல்லை இந்த மாதிரி கம்மியா எண்ணெய் ஊற்றி நான்ஸ்டிக் கடாயில போட்டு கொஞ்சமா எண்ணெய் ஊத்தியே நீங்க எவ்வளவு கோழி வேணாலும் பொரிச்சு எடுத்துக்கலாம் இதே மெத்தட்ல மீனும் பொறிச்சு எடுக்கலாம்